ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம். கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாற பண்ணினார். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய சமூகம் இந்த நாளிலும் உங்கள் முன்பாக போகும் என்று சொல்லி, அது மாத்திரமல்ல, அந்த சமூகம் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரும் என்று சொல்லி சொல்கிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல், ஒரு அமைதியான சமாதானத்தின் நிலைமையை தருவேன் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யோசுவா இருபத்தி ஓரு அதிகாரத்தில் சொல்லுகிறது போல, ஆண்டவர் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்கள் சு அவர்களை சுற்றி யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினாராம். அந்த நாட்களில் அநேக யுத்தங்கள் அந்த யோசுவாவின் காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களோடு காணப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள். ஆனாலும் ஆண்டவர் வாக்கு பண்ணார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு சொல்லி. அதன் நிமித்தம், அந்த வாக்கின் நிமித்தமாய் கர்த்தர் என்ன பண்ணாராம், இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றிலும் எத்தனையோ யுத்தங்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ எதிர்மறையான கிரியைகள், எத்தனையோ சத்துருவின் போராட்டங்கள் இருந்தது. ஆனால் கர்த்தர் ஒன்று கூட அது இல்லாமையே இளைப்பாற பண்ணினாராம். இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிற தேவன், ஆண்டவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும், இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்ன தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி இளைப்பாற பண்ணினாரோ உங்களையும் இளைப்பாற பண்ணுவார். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. இந்த நாளிலும் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற கூட்டங்கள், உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற வார்த்தைகள், உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருவின் கிரியைகள், வல்லமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மடங்கடிக்க பண்ணி ஒன்று கூட உங்களை சேதப்படுத்தாதபடி, உங்களை நிற் உங்கள் முன்பாக நிற்காதபடிக்கு ஆந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். அவர் சத்துருக்களை எல்லாம் அவர்கள் கையில ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னது போல, இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாய் அனுகூலமாய் கர்த்தர் மாற்றி உங்களுக்கு தருவார். ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார், இன்னைக்கு உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்வோம் என்று சொல்லி கர்த்தர் சொன்னபடியே வாக்குத்தத்தத்தை த நிறைவேற்றுகிற தேவன். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகல, எல்லாம் நிறைவேறிற்றாம். ஆண்டவர் வாக்கு பண்ணது எல்லாமே நிறைவேறுகிற நாளாய் இந்த நாள் உங்களை வைத்திருக்கிறார்.
கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வார்த்தையின்படியே நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.